வெங்காயத்தையும் போடுவோம். இதை இப்போ சாப்பிட போகிறோம். குறுக்க தான் வெட்ட போகிறோம்.
இந்த மீன் இந்த மாதிரி வெட்டி சமைச்சா தான் டேஸ்டா இருக்கும்.
எப்படி இருக்கு? வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நாங்கள் வந்து நல்ல சுகமாக இருக்கிறோம். நீங்களும் வந்து நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு சமையல் வீடியோ தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சூட மீன் குழம்பு வச்சு போட்டிருப்போம். இன்றைக்கு வந்து சூட மீன் இல்லை, அதே மாதிரி கீரி மீன்னு சொல்லி அநேகருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுதான் மார்க்கெட்டில் போய் வாங்கி வந்து குழம்பு வச்சு காட்ட போகிறோம். அநேகருக்கு கீரி மீன் பிடிக்கும். வீடியோ பார்த்து கொண்டு உங்களுக்கு கீரி மீன் பிடிச்சா மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்களோட சேனலுக்கு புதுசாக யாரும் வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்யலாம், வீடியோக்குள்ளே போகலாம். என்ன ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு ஒரு அரை கிலோ போட நல்ல மீனா. பெரிய மீனா போட அரை கிலோ. ஓகே உறவுகளே, பார்த்துருப்பீங்க மார்க்கெட்டுக்கு போய் மீன் எல்லாம் வாங்கின்னு வந்தாச்சு. கீரி மீன் அரை கிலோ 400 ரூபா போட்டார் அந்த அண்ணன். இப்போ இது எல்லாத்தையும் வடிவா வெட்டி கழுவி கறிக்கு ஏற்ற மாதிரி எடுப்போமே. கீரி மீனுக்கு வந்து செதில் வந்து கலண்டுரும். அதனால நாங்கள் ஒருக்கா
கையாலே எடுக்கலாம் தானே?
கையால் எடுக்கலாம். அதனால க்ளீன் பண்ணி போட்டு எடுக்கணும். இல்லை, நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனுடா பிய்யாது. நாங்கள் மெதுவாக வெட்டி எடுத்துட்டோம்னா ஓகே.
இல்லையா?
ஓகே, இதை இப்போ நாங்கள் இப்படி குறுக்க தான் வெட்ட போகிறோம்.
இந்த மீன் இந்த மாதிரி வெட்டி சமைச்சா தான் டேஸ்டா இருக்கும்.
இதில் வந்து பெரிய மீன் வரும், அதண்டா சில வெள்ள துண்டா வெட்டலாம்.
அது பெருசு. உண்மையாவே இந்த மீன் நல்ல சுவையா இருக்கும் என்ன?
ம்.
இன்றைக்கு நிஷா கமராமேனா மாறிட்டா. நான் தான் இன்றைய சமையல். நாளைக்கு நிஷாண்ட வீடியோ வரும். நிஷாண்ட வீடியோவும் அவன் அம்மாண்ட வீடியோவும் நிஷா அம்மா மகளும் சேர்ந்து சமைச்சு போடுவேன் நாளைக்கு.
வேற உனக்கு காய்ச்சலான்னு எனக்கு கொஞ்சம் பனிக்கு பஞ்சியா இருக்கு தெரியாம.
இப்போ மீன் வெட்டியாச்சு, வடிவா கழுவி எடுப்போம். இப்போ வடிவா கழுவி எடுப்போம். உள்ள இருக்கிற குடல், தலைக்கு இருக்கிற பூ எல்லாத்தையும் வடிவா கழுவி எடுப்போம். பார்த்தீங்களா? செதில்கள் சிலது வரும், தட்டி கழுவி விட்டோம்னா ஓகே.
ஏற்கனவே இருக்கா வடிவா கழுவியாச்சு தானே, அதான் இப்படி கழுவுறீங்க.
வடிவா வெட்டி நாலு தண்ணியில் கழுவி எடுத்துருக்கிறேன். நீட்டாக கழுவி எடுத்தாச்சு. இனி சமைப்போம் இதையா. இது வந்து கீரி மீன் குழம்புக்கு நான் வந்து ரெண்டு பம்பா வெங்காயம் எடுத்திருக்கிறேன், ரெண்டு தக்காளி பழம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, உள்ளி, இஞ்சி, அதோட வந்து தேவையான அளவு புளி, அதை விட தேங்காய் பால், மற்றது வந்து
தேங்காய் பால் ரெண்டு பாலும் இருக்கு அதுக்கு.
ஓ, அதுக்கு ரெண்டு பாலும் நாங்கள் கலந்து வச்சிருக்கிறோம்.
முதலாம் பால், ரெண்டாம் பால்.
மற்றது வந்து வெந்தயம், கடுகு. இவ்வளோ தான் கீரை மீனுக்கு நாங்கள் போட்டு சமைக்கிறோம் நாங்கள். ஓகே, இப்போ அடுப்பை மூட்டி சமையலை ஆரம்பிப்போம். இப்போ சட்டியை வச்சு, ரைட், ஓகே.
ஆனா காத்து இப்படி அடிச்சான்னு சமைக்க போறீங்க?
அது இஞ்சால ஒன்று வச்சு சமைக்கலாம்.
அங்கே காக்கா வந்து அடிபடும்.
ஓகே, சட்டி ஹீட் ஆகட்டும். கட்டிங் போட்டு இஞ்சால வச்சாச்சு. காற்று பலமா அடிக்குது. அப்போ இப்படி சரிச்சு வைப்போம். வேறு சூடாயிட்டு எண்ணெயை ஊற்றுவோம். எண்ணெய் சூடாயிட்டு ஒரு கரண்டி வெந்தயம், காக்கரண்டி கடுகு, காக்கரண்டி கடுகு. இப்போ இதோட வெட்டி வச்சிருக்கிற பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் போடுவோம். அதோட வெட்டி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் போடுவோம்.
வெங்காயம் கொஞ்சம் கூட தான் எடுத்திருக்கேன்.
அதோட வந்து கொஞ்சம் உப்பும் போட்டு வதங்க விடுவோம் சேர்த்து.
மீன் குழம்புக்கு கொஞ்சம் வெங்காயம் கூட எடுத்தா தான் நல்லா இருக்கும்.
நல்ல சுவையாக இருக்கும். வெந்தயமும் கொஞ்சம் கூட போட்டு
அதுவும் வெந்தயம் கொஞ்சம் போட்டாலும் நல்லா சுவையா இருக்கும்.
இதோட இப்போ உள்ளியையும் போடுவோம்.
புளியம் போட்டுட்டு கொஞ்சம் இப்படி கிளறி விடுவோம். ஓகே, அரை பதத்துக்கு வந்து வதங்கி வந்துட்டுது. இப்போ இதோட நாங்கள் வெட்டி வச்சுக்கிற இஞ்சி அதோட தக்காளி பழத்தையும் போட்டு சேர்த்து அப்படியோ பிரட்டி விடுவோம். இது நல்லா வதங்கி வரட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் வந்து நல்லா வதங்கி வந்துட்டுது. இப்போ இதோட நாங்கள் என்ன செய்ய போகிறோம், கறி மிளகாய் தூளையும் போடுவோம். கறி மிளகாய் தூளை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்ப்போம். தண்ணி சேர்த்து ஒருக்கா இப்படி ஒருக்கா கிண்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு பிறகு பால் எடுத்துருக்க பாலையும் விடுவோம்.
தேங்காய் பால்.
தேங்காய் பால் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ கீரி மீன் குழம்புக்கு எல்லாம் சேர்த்து கூட்டியாச்சு.
இப்போ இதை நீ என்ன செய்யணும்?
இப்போ இதை நல்லா தூள் மணமெல்லாம் அப்படியே போய் கொதிச்சு வர்ற அளவுக்கு நாங்கள் மூடி விடுவோம். மேக்சிமம் ஒரு 5-6 நிமிஷம் மூடி விட்டாலே ஓகே இருக்கும். ரைட்,
நீங்கள் களைச்சி போனீங்களோ?
சரியா காய்ச்சி ஏழா தான் எனக்கு வாழையில பிடிச்சி இப்படி தான் சமைக்கிறேன்.
ஆஹாஹா, ஓஹோஹோ, ஆஹாஹா, அப்படி வீடியோ போடணுமே.
மோனிடேஷன் வர முதல் விழுந்து விழுந்து வீடியோ போட்டு நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு மோனிடேஷன் வந்தால் அப்புறம் வீடியோ போடலாது. கிலோமீட்டருக்கு வருத்தங்கள் வந்து உடம்பில் விழுந்துட்டுது.
இல்லை, மானிட்டேஷன் வந்த பிறகு எங்களால் வீடியோ போட அதை போயிட்டு ரெண்டு பேருக்குமே உடம்பு நிலைமை இயலாது, ஏன்னா தெரியல. மானிட்டேஷன் வந்த பிறகு வீடியோவே எடுக்கலாம் கிடக்கு என்ன.
அப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு மோனிடேஷனை வாங்கி போட்டு வீடியோ ஏன் போடாமல் இருக்கிறோம் அப்படின்னு நாங்களே சிந்திச்சுட்டு, சரி வருத்தம்னாலும் பரவாயில்ல, நம்மளோட ஃபாலோவர்ஸுக்காக சப்ஸ்கிரைபருக்காக என்ன செய்வோம், அதனால் வீடியோ செய்து போடுறோம்.
ஓ,
திறந்து பார்ப்போமே.
நல்லா கொதிச்சு வந்துட்டு
ரைட், பார்த்தீங்களா நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ இதோட நாங்கள் சுத்தப்படுத்திருக்க கீரி மீனை போடுவோம்.
வீடியோல காத்து சத்தம் கேட்கும் பாருங்க.
போட்டுட்டு கறியை வந்து பெருசாக கிண்டக்கூடாது, இப்படியே நார்மலாக இதாண்டி போடு. என்னென்னு சொன்னால் கீரி மீன் சில வேளை உடைக்க பார்க்கும். இப்படியே என்ன செய்யணும், கொஞ்சம் உப்பும் போட்டு தேவையான அளவு உப்பையும் அப்படியே மேலால போட்டு, ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தக்காளி பழம் போட்டிருக்கேன். தக்காளி பழம் வந்து புளிப்புத்தன்மை. இப்போ கொஞ்சமாக புளி விடுவோம், பழப்புளி.
புளி விட்டுட்டு இதையும் ஒரு கொஞ்ச நேரம் மூடி வடிவா மீன் எல்லாம் அவிஞ்சு வர்றதுக்கு மூடி விடுவோம்.
கரிஸ் வந்து ஸ்கூலால் இப்போ தான் வந்தவர். வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால், ஸ்கூல் உடுப்பு இன்னும் மாத்தையில் தடி எடுத்து விளையாடி கொண்டு திரிகிறார். கரிஸ், உங்களோட ஃபேன்ஸுக்கு ஹாய் சொல்லுங்க. எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க. ஸ்கூல் உடுப்பு மாத்தலையா நீங்கள்? ஏன் கடைக்கு போக போறீங்களா? ஏன்? என்னன்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் ஸ்கூலால் வரைக்கும் அவருக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும். இன்றைக்கு வாங்கி கொடுக்க கூட்டின்னு வந்துட்டார். அப்போ என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், வாங்கி தந்தா தான் நான் உடுப்பு மாற்றணும்னு நிற்கிறார் கடைக்கு போகிறதுக்கு. அப்படியே வந்துட்டு.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரி மீன் கறி நல்ல வடிவாக வந்துட்டு. இப்போ நாங்கள் உப்பு பார்ப்போம். சூப்பராக இருக்குது, எல்லாமே கணக்காக இருக்குது. நல்ல அருமையாக நாங்கள் என்ன செய்தோம், நான் சமைச்சு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கோ, மீன் எல்லாம் உடையாமல் வந்துருக்கு. இந்தா பார்த்தீங்களா? இனி நாங்கள் இதை சுட சுட எடுத்து சாப்பிட போகிறோம். ஓகே உறவுகளே, சுட சுட கீரை மீன் கறி வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இதை இப்போ சாப்பிட போகிறோம். சுட சுட பாருங்க, அப்படியே விட்டு.
வாழை இலையில சாப்பிட்றீங்களா?
எப்படி இருக்கு? இன்னும் ஒரு மீன் எடுப்போம். எப்படி இருக்கு? நல்ல சுட சுட இருக்கு. பருப்பு கறி, அதோட கீரை மீன் வந்து பொரிச்சும் இருக்கு அனிஷா.
ஓ, பொரிச்சா எனக்கு விருப்பம் தானே.
கீரை மீன் நல்லா முறியுது பொரியல்.
முறினா தான் அந்த முள்ளோட சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும்.
அருமை. சூப்பராக இருக்கு உண்மையாகவே உறவுகளே, நல்ல ஒரு சுவையாக இருக்கு. நீங்களும் இப்படி கீரை மீன் வாங்கி இதே மாதிரி செய்து இதே மாதிரி வாழை இலையில போட்டு சாப்பிட்டு பாருங்க. உண்மையாகவே நல்ல அருமையாக இருக்குது. பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய் எல்லாம் சாப்பிட மாட்டார்.
சூப்பர். நின்று சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் நிற்கிறாங்க. நான் வீடியோ முடிச்சுட்டு வடிவா ஆறுதலாக இருந்து சாப்பிட போகிறோம். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களுடைய சேனலுக்கு உங்களை சப்போர்ட் தாங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் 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 பாய்.